நரேந்திர மோடி ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டத்திலும் பேசுகிறார். கடந்த கூட்டத்தில் சொன்னார், தெரா பேர்க்க பிசல்ற ஜமீன் சே பிசல்றன்னா அதாவது கட்டா குதாலியான்னா ஒரு அதிமுக அது அழிஞ்சு போச்சு. அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக என்பது காலி ஆயிடுச்சு. முப்பது பர்சன்ட் ஓட்டு வச்சிருந்தவங்களாம் இப்ப பதினெட்டு பதினேழு வர ஆச்சு. ஆனா பிஜேபி ஏறுது பாருங்க. சீதாராம் கேசரியை பாத்ரூமில் அடைத்து அடித்தார்கள். அப்படியெல்லாம் நடந்த ஒரு கொடூரம் இன்று காங்கிரஸ் காணாமல் போய்விட்டது வட இந்தியாவில். காங்கிரஸ் என்பது செத்து போயிடுச்சு விஜய். வரக்கூடிய நாட்களில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பாருங்கள் விஜய், நான் இருக்கிறேனோ இல்லையோ, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக தமிழகத்தை ஆட்சி புரியும். இப்ப பாருங்க, ஜோதிராதித்ய சிந்தியா வந்துட்டாரு, அதே மாதிரி ஜிதின் பிரசாத் வந்துட்டாரு, சுனில் ஜாக்கர் வந்துட்டாரு, அதே மாதிரி உங்களுக்கு கேப்டன் அமரேந்திர சிங், இதெல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள். ஜோதிராதித்ய சிந்தியா வந்துட்டார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்கிற இடமே தெரியாது. சோனியா காந்தி நரசிம்மராவுடைய சவ பூத உடலை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அலுவலகத்திற்கு அனுமதிக்க மறுத்தார். அவ்வளவு அகங்காரம் கொண்ட சோனியா காந்திக்கு சரியான பாடம் புகட்டினார் நரேந்திர மோடி. திமுக மாதா மாதம் சந்தா கொடுக்கிறது காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் தலைவர்களுக்கும்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் Rajagopalan அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம்.
பாஜக அரசு வந்ததற்கு பிறகு இந்த பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டு வருவதை நீங்க எப்படி பாக்குறீங்க? காங்கிரஸ் அரசு கொடுத்தது, இப்ப பாஜக அரசு வந்து கொடுக்கறதையும் நீங்க அதுக்கான வேறுபாடு என்னவா பாக்குறீங்க?
நாரதர் மீடியா நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமிக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். என்னுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாலும் தங்களுடைய முயற்சியின் காரணமாக நான் கண்டிப்பாக கலந்து கொள்கிறேன். பாரத ரத்னா என்பது நரேந்திர மோடியால் கொடுக்கப்பட்டது என்று சொன்னாலும் முதலில் அத்வானி அவர்களுக்கு முக்கியத்துவம், கர்பூரி தாக்கூருக்கு முக்கியத்துவம். ஒவ்வொரு பாரத ரத்னாவிலும் பாருங்கள் ஒரு அரசியல் கட்சி இணைகிறது. கர்பூரி தாக்கூருக்கு சொன்ன மறுநாளே ஜேடியு இணைகிறார்கள் என்டிஏவில். அதே மாதிரி சௌத்ரி சரண் சிங்கினுடைய பேரன் ஜெயந்த் சௌத்ரி, சௌத்ரி சரண் சிங்குக்கு பாரத ரத்னா கொடுத்தவுடன் அவனும் என்டிஏவுடன் இணைகிறான். அதே மாதிரி இந்த பாரத ரத்னா என்பது சோனியா காந்தி அம்மையாரை எதிர்வினை கொள்ளும் அளவிற்கு தாக்குதல்கள். காரணம் என்ன என்று கேட்டால், இதே சோனியா காந்தி நரசிம்மராவுடைய சவ பூத உடலை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய அலுவலகத்திற்கு அனுமதிக்க மறுத்தார். அவ்வளவு அகங்காரம் கொண்ட சோனியா காந்திக்கு சரியான பாடம் புகட்டினார் நரேந்திர மோடி என்று தான் கருத முடியும். காரணம் என்ன என்று கேட்டால், சோனியா காந்தி இருக்கக்கூடிய இருமாப்பு, ஒரு ஆத்திரம், கோபம், காழ்ப்புணர்ச்சி நரேந்திர மோடி மீது கிடையாது, பி வி நரசிம்மராவ் மீதுதான். காரணம், அவர் இந்துக்களுக்காக பாராடினார் என்றார். அதே நரசிம்மராவுக்கு எத்தனை இடைஞ்சல்கள் செய்தார்கள். நரசிம்மராவுடைய வாழ்க்கைக்கு, நரசிம்மராவுடைய அரசியல் பயணத்திற்கு முட்டுக்கட்டையிட்டார் சீதாராம் கேசரி மூலமாக, மன்மோகன் சிங் மூலமாக. அவரை காங்கிரஸ் ஒர்க்கிங் கமிட்டியிலிருந்து தூக்கி எறியப்பட்டார். சீதாராம் கேசரியை பாத்ரூமில் அடைத்து அடித்தார்கள். அப்படியெல்லாம் நடந்த ஒரு கொடூரம் இன்று காங்கிரஸ் காணாமல் போய்விட்டது வட இந்தியாவில். காங்கிரஸ் என்பது செத்து போயிடுச்சு விஜய். வட இந்தியாவில் காங்கிரஸ் இருக்கக்கூடிய ஒரு ஆதிக்கம் என்ன என்று கேட்டால் குடும்ப அரசியல் ஆகிவிட்டது. அந்த எதிர்நோக்குடன் தான் நரேந்திர மோடி இந்த ஐந்து பாரத ரத்னாக்களை அறிவித்திருக்கிறார். தமிழகத்திற்கு ஒரு மாபெரும் மரியாதை என்ன என்று கேட்டால் எம் எஸ் சுவாமிநாதன். இதில் திராவிட முன்னேற்ற கழகம் சரி, அதிமுகவும் சரி, மற்ற எந்த கட்சியும் சரி எதிர்க்க போக முடியாது. காரணம், எம் எஸ் சுவாமிநாதன் கும்பகோணத்தில் பிறந்தவர், தஞ்சாவூர்காரர். அவருக்கு தெரியும் அரசியல் என்ன என்பது, அவருக்கு தெரியும் விவசாயம் என்ன என்பது. எம் எஸ் சுவாமிநாதனுக்கு தெரியும், விவசாயத்துடன் கூடி அரசியலும் செய்தார். மத்திய அரசாங்கத்தில் இதே சௌத்ரி சரண் சிங்குக்கு சாதகமாகத்தான் அதே அமைச்சரவையில் விவசாய செயலராக இருந்தார். அந்த சமயத்தில் தான் சௌத்ரி சரண் சிங்குக்கு ஆப்த நண்பராக இருந்த அரசியலில் பயணம் செய்த பானு பிரதாப் சிங் என்பவர் பஸ்தி, கோண்டா, கோரக்பூர் என்ற இடங்களில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ராஜ பரம்பரையில் வந்த பானு பிரதாப் சிங்கிடம்தான் நான் பணிபுரிந்தேன் மூன்றரை ஆண்டு காலம் ஜனதா அரசாங்கத்தில். அப்பொழுது நான் ஐஏஎஸ் பரீட்சை எழுதினேன், தோல்வி அடைந்தேன். இதையெல்லாம் நான் ஏன் கூறுகிறேன் என்று கேட்டால் நரேந்திர மோடியினுடைய தாக்கத்தை பாருங்கள். இதே நரேந்திர மோடி சௌத்ரி சரண் சிங்குக்கு பாரத ரத்னா பட்டம் வந்து சுகர் டி கண்ட்ரோலை அறிமுகப்படுத்தினார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில். இதே சௌத்ரி சரண் சிங் விவசாயத்திற்காக முழு நேரம் பாடுபட்டவர். எம் எஸ் சுவாமிநாதனாக இருக்கட்டும், சௌத்ரி சரண் சிங்காக இருக்கட்டும், இதையெல்லாம் முழுக்க முழுக்க பார்த்தால் நரேந்திர மோடிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்த ஐந்து பாரத ரத்னா மூலமாக நானூறு அல்ல நானூத்தி ஐம்பதை கூட தாண்டினாலும் ஆச்சரியப்படலாம். அவ்வளவு ஒரு பாராட்டுதல் வட இந்தியாவில் அவருக்கு இருக்கிறது, நரேந்திர மோடிக்கும் சரி, பாரதிய ஜனதா கட்சிக்கும் சரி. காங்கிரஸ் கட்சியோ தன்னுடைய குடும்பத்திற்கு பாரத ரத்னா வழங்கினார்கள். வெளியே இருப்பவர்கள் எவரையுமே அவர்கள் சாதாரணமாக துச்சமாகத்தான் எண்ணினார்கள். இதே சோனியா காந்தியும் சரி, மற்றவர்களும் சரி.
ஜி, நீங்க சொல்வது போல வட இந்தியாவுல காங்கிரஸ் வந்து மடிந்து விட்டது, இறந்து விட்டது என்பதை நரேந்திர மோடி அவர்களும் வந்து ஏற்றுக்கொண்டதாக தான் தெரிகிறது. ஏனென்றால் அவர் பேசியிருக்கிறார், ஆஹ் முன்னாடி எப்படி இருந்த காங்கிரஸ் வந்து இப்படி இப்போ வந்து இப்படி ஆயிடுச்சு, எப்படி இருந்தா நான் இப்படி ஆயிட்டேனே அப்படின்ற மாதிரியான காங்கிரஸ் கட்சியான நிலைமை இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கவலைப்படுகிறேன் என்று சொன்ன பிரதமர் நரேந்திர மோடி வரக்கூடிய தேர்தலில் ஒரு நாற்பது ஐம்பது இடங்கள்லயாவது இது வந்து கைப்பற்ற வேண்டும், ஜெயிக்கணும் இந்த காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்கட்சி ஜெயிக்கணும்னு சொல்லி கவலைப்படக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கிறார் நரேந்திர மோடி அவர்கள். அந்த கட்சி காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே என்ன சொல்கிறார்னா, பாஜக வரக்கூடிய தேர்தலில் வந்து நானூறு இடங்களுக்கு மேலாக வெற்றி பெறும்னு அவர் சொல்றார். இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
காங்கிரஸ் ஏற்கனவே விஜய், நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய கடந்த ஐந்தாறு மாதங்களாக நம்முடைய நேயர்களுக்கு நன்றாக தெரியும், காங்கிரசுக்கு தவசம் வைத்து விட்டார்கள் என்று நான் சொன்னேன். தாங்களும் கோபப்பட்டீர்கள், சார் அந்த மாதிரி சொல்லக்கூடாது சார் காங்கிரஸ். நூத்தி முப்பத்தைந்து ஆண்டுகளாக இருந்த காங்கிரஸ். ஆனால் வட இந்தியாவில் விஜய் எட்டு அல்லது ஒன்பது இந்தி மாநிலங்களில் கட்டமைப்பு இல்லாத கட்சியாக தொல தொல பொல பொல என்று இருக்கிறதே தவிர, பெருங்காய டப்பாவாக இருக்கிறதே தவிர காங்கிரஸ் அதற்கு ஒரு ஆணித்தரமான ஒரு ஒருங்கிணைப்பு செய்யக்கூடிய அளவிற்கு யாருமே கிடையாது வட இந்தியாவில். அதுதான் ஒரு துரதிருஷ்டம். அந்த எண்ணத்தை கொண்டு தான் நரேந்திர மோடி ஒவ்வொரு நாடாளுமன்ற கூட்டத்திலும் பேசுகிறார். கடந்த கூட்டத்தில் சொன்னார், தெரா பேர்க்க பிசல்ற ஜமீன் சே பிசல்றன்னா தங்கள் நிற்கக்கூடிய இடத்திலிருந்து பூமி நகர்கிறது, தாங்கள் உள் கீழே விழுந்து விடுகிறீர்கள் பூமிக்குள்ளே என்று. அதான் கட்டா குதாலியான்னா ஒரு பள்ளம் தோண்டப்பட்டது உங்களுக்காக, பள்ளத்தில் விழுந்து விட்டீர்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார். இப்ப பாருங்க, ஜோதிராதித்ய சிந்தியா வந்துட்டாரு, அதே மாதிரி ஜிதின் பிரசாத் வந்துட்டாரு, சுனில் ஜாக்கர் வந்துட்டாரு, அதே மாதிரி உங்களுக்கு கேப்டன் அமரேந்திர சிங், இதெல்லாம் பெரிய பெரிய தலைவர்கள். ஜோதிராதித்ய சிந்தியா வந்துட்டாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் இருக்கிற இடமே தெரியாது. என்னமோ தமிழ்நாட்டுல காங்கிரஸ் வந்து திமுக தோல்ல வச்சு ஓடுதே தவிர காங்கிரஸ் தமிழ்நாட்டோட எங்க இருக்குங்க விஜய்? அடுத்த தேர்தலில் காங்கிரஸ் ஒருமே எல்லாருமே விஜய் போன்ற புது கட்சிகளுக்கும் காரணம் என்ன என்று கேட்டால் அந்த அரசியல்வாதி வளர வேண்டும். யாரா இருந்தாலும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, விஜய் போன்ற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் கட்சியில் சித்தாந்த ரீதியில் வளர வேண்டும். திராவிடம் என்று மங்கிவிட்டது, தமிழகத்தில் திராவிடம் தோல்வியுற்று விட்டது. அந்த பின்னணியில் பார்த்தால் அண்ணாமலை போன்றவர்கள், சீமான் போன்றவர்கள், சீமான் மீது என்னையே கேஸ் இருந்தாலும் அவர் தமிழுக்காக செய்தது அரிது, நல்லா பண்ணியிருக்காரு. அண்ணாமலையுடைய நடைபெறும் பாராட்டத்தக்கது. இதெல்லாம் side lights of Tamil Nadu democracy. இவ்வாறு அதிமுக அது அழிஞ்சு போச்சு. அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுக என்பது வேருடன் காலி ஆயிடுச்சு. முப்பது பர்சன்ட் ஓட்டு வச்சிருந்தவங்களாம் இப்ப பதினெட்டு பதினேழு வர ஆரம்பிச்சு. ஆனா பிஜேபி ஏறுது பாருங்க. இதெல்லாம் தான் நரேந்திர மோடி கடந்தில் மனதில் இருக்கிறது. தமிழகத்தை பற்றி நாம் ஏன் மீண்டும் மீண்டும் பேசுகிறோம் என்றால், தமிழகத்தில் தான் வரக்கூடிய நாட்களில் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பாருங்கள் விஜய், நான் இருக்கிறேனோ இல்லையோ, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னில் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக தமிழகத்தை ஆட்சி புரியும். தாங்களும் அதில் ஒரு எம்எல்ஏவாகவோ அல்லது முக்கிய பங்கு வகிப்போ இருக்கக்கூடும். யார் கண்டாங்க? விஜய் சின்னசாமி நாரதர் மீடியா மூலமாக அதே மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞர் பட்டாளம் திராவிட இயக்கத்தை தோற்கடித்து விட்டது பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞர் பட்டாளத்திற்கு முன்பாக. இந்த கான்ட்ரடிக்ஷன் தான் அகில இந்திய அரசியலில் பிரதிபலிக்கிறது என்று நான் கருதுகிறேன் விஜய்.
ஜி, நீங்க சொன்னது போல பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட பிறகு பல கட்சிகள் ஐஎன்டி கூட்டணியிலிருந்து விலகி, அதற்கு முன்பும் கூட தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, பாரதிய ஜனதா கூட்டணிக்கு இப்போது நகர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. நம்ம அதை பார்க்க முடிகிறது. இந்த பாரத ரத்னா விருதும் இந்த கட்சி கூட்டணிக்காக பிரதமர் மோடி அவர்களோ பாஜக அரசாங்கமோ கொடுக்கல. அது வந்து ஒரு ச சிறந்த ஒரு மனிதருக்கு தான் கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. அதனால அவர்களும் இதுக்கு வராங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில மாநில கட்சிகள்லாம் வந்து நகர்ந்து பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில திமுக கட்சியின் தோளில் அமர்ந்து கொண்டு காங்கிரஸ் இங்கு சவாரி செய்கிறது என்று சொல்கிறீர்கள். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கூட்டணியில் திமுக கட்சியானது நீடிக்குமா அல்லது இதுவும் விலகுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
விலக முடியாது. காரணம் என்ன என்று கேட்டால் பணம், சந்தா. திமுக மாதா மாதம் சந்தா கொடுக்கிறது காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கும் எம்பிக்களுக்கும் தலைவர்களுக்கும். எங்க ஒரு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியை தலைவராக ஏற்றுக்கொள்ளாமல் பிரதிதினம் முரசொலியில் கட்டுரை எழுதுகிறாரே, காங்கிரஸில் இருப்பவர் திமுகவிற்கு ஜால்ரா அடிக்கிறாரே சிறுபான்மை சமுதாயத்திற்காக என்று சொல்லி காங்கிரஸ் இருப்பவர்கள் வெளிச்சம் பாட்டுகிறார்கள். காங்கிரஸில் இருப்பவர்கள் திமுகவிலிருந்து பால் கறக்குகிறார்கள். வேற ஒண்ணு, மில்கிங் தி டிஎம்கே, வேற ஒண்ணுமே கிடையாது. அது மு க ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும். காரணம், மு க ஸ்டாலினுக்கு அதிகமாக ஜிங் ஜிங் சிக் ஜிங் ஜிங் சிக் ஜால்ரா போடுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்களே. காங்கிரஸ் என்பது திமுகவிலிருந்து வெளியே வரவே வராது. மூணு சீட் கொடுத்தா கூட வாங்கிட்டு போவாங்க, ஒரு சீட் கொடுத்தா கூட வாங்கிட்டு போயிடுவாங்க. காரணம், மாசத்துக்கு அவங்களுக்கு ஒரு பேக்கெட் போயிடுது, என்வலப். அந்த என்வலப்ல எவ்வளோ கேஷ் இருக்குதோ, செக் இருக்குதோ, ஏதாவது டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் இருக்குதோ, இல்லை போஸ்டிங் இருக்குதோ, அதெல்லாம் தெரியாது. அரசாங்கத்தை துஷ்பிரயோகம் செய்கிறது காங்கிரஸ். பதவியில் இல்லாமலேயே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்லாம் ஃப்ராடுங்க, பணம் சுருட்டுறவங்க சார். விஜய் என்ன அயோக்கியத்தனம், என்ன என்ன மாதிரியான பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க. ஒவ்வொரு காங்கிரஸ் திடல் இருக்கிறது தேனாம்பேட்டையில், அதிலிருந்து பால் கறக்குகிறார்கள் காங்கிரஸ் தலைவர்கள். அது மேல் ஏன் இன்கம் டாக்ஸ் ரெய்டு போட மாட்டேன், இடி ரெய்டு போட மாட்டேங்கிறாரோ தெரியல நரேந்திர மோடி. சத்தியமூர்த்தி பவனில் நடக்கக்கூடிய ஊழல் என்பது வேறு எங்குமே இருக்காது. அது மு க ஸ்டாலினுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் ஆதரவு காண்பிக்கிறார்கள். இந்த விஷயத்தில் தான் காங்கிரசும் திமுகவும் பிரியாது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி உண்மை உறக்க சொன்ன தங்களுக்கு நாரதர் மீடியா சார்பாக மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நமஸ்காரம், நமஸ்காரம்.